அண்மை செய்தி, தேஜஸ் விமானம் கீழே விழுந்து விபத்திற்குள்ளாவதற்கான காரணம் என்ன என அதிகாரிகள் விசாரணையில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். துபாயில் நடைபெற்ற விமான சாகச நிகழ்ச்சியில் பங்கேற்ற இந்திய போர் விமானமான தேஜஸ் விமானமானது கீழே விழுந்து நொறுங்கி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. விபத்துக்குள்ளான தேஜஸ் விமானத்தின் விமானியின் நிலை என்ன என்பது குறித்தும் தெரியவில்லை என அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். துபாயில் நடைபெற்ற வான் சாகச நிகழ்ச்சியில் பங்கேற்ற தேஜஸ் போர் விமானம் விபத்தில் சிக்கி நொறுங்கி இருக்கக்கூடிய சூழலில் அதற்கான விசாரணையானது தொடங்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, விமானம் எப்படி விழுந்து நொறுங்கியது என்பது குறித்தான விசாரணை தொடங்கப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. விவரம் என்ன?
துபாயில் கடந்த நவம்பர் 17ஆம் தேதி தொடங்கி இன்றைய தினம் 5 நாட்கள் நடைபெற்ற இந்த ஏர் ஷோ நிகழ்ச்சியில் வந்து உலக நாடுகள் இருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய நிறுவனங்களுடைய தயாரிப்புகளை வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. குறிப்பிட்டு பல்வேறு அரசாங்கங்களும் வந்து இந்த ஒரு ஏர் ஷோல வந்து தங்களுடைய விமானங்களை வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க, தங்களுடைய தயாரிப்புகளை வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அந்த வகையில் தான் இந்த ஏர் ஷோல வந்து விமான சாகச நிகழ்வானது வந்து இன்று மதியம் 2:10 மணி அளவில் நடைபெற்று இருந்த நிலையில இந்தியாவினுடைய மிக முக்கியமான போர் விமானங்கள் ஒன்றான தேஜஸ் விமானம் வந்து அந்த சாகச நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்று சாகசத்தில் வந்து ஈடுபட்டிருந்தது. அப்போது எதிர்பாராத விதமாக இந்த ஒரு தேஜஸ் விமானமானது வந்து விபத்திற்குள்ளாகி வெடித்து சிதறக்கூடிய அந்த காட்சியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். குறிப்பிட்டு விமானம் அந்த விபத்து ஏற்பட்ட இடத்திற்கும் பார்வையாளர் இருந்த இடத்திற்கும் மிக பெரிய அளவிலான ஒரு தூரம் இருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவிலான விபத்தானது வந்து ஏற்பட்டிருக்கிறது. மணிக்கு 2200 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடிய இந்த விமானமானது கடந்த அதாவது 2015 அந்த காலகட்டங்கள் வந்து முதல் முதலாக அந்த ஒரு விமானமானது வந்து விமானப்படையினுடைய பயன்பாட்டுக்கு வந்து கொண்டு வரப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட முழுக்க முழுக்க இந்திய தயாரிப்பின் காரணமாக தயார் செய்யப்பட்ட இந்த நிறுவனம் இந்த ஒரு விமானமானது 600 கோடி மதிப்பில் வந்து தயாரிக்கப்பட்டிருந்தது. இந்த விமானத்தில் பல்வேறு விதமான சிறப்பு அம்சங்களை கொண்டு உருவாக்கப்பட்டிருந்தாலும் கூட இத்தகைய ஒரு விபத்தானது வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னா உலக அளவுல இந்த ஒரு மிக முக்கியமான கண்காட்சியில வந்து காட்சிப்படுத்தி அதே போல சாகசங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கக்கூடிய நிலையில இந்த ஒரு இந்தியாவினுடைய தயாரிப்பானது வந்து விபத்திற்குள்ளாயிருக்கிறது மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுல என்ன மாதிரியான குறைபாடுகளின் காரணமாக இந்த ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த ரீதியில் தொடர்ச்சியான அந்த விசாரணையானது வந்து தொடங்கப்பட இருக்கிறது. அதே போல இதில் பயணித்த தேஜஸ் விமானியினுடைய விமானி என்ன ஆனார், அவர் வந்து இந்த பாராசூட் மூலமாக வெளியே குதித்து தப்பித்தாரா இல்லை அந்த விபத்தின் காரணமாக உள்ளே வந்து சிக்கியிருக்கிறாரா அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படையிலும் தொடர்ச்சியாக அந்த விசாரணையும் அடுத்தடுத்த கட்ட விஷயங்களும் வந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பிட்டு உலக அளவுல பல்வேறு நாடுகள் பங்கேற்ற இந்த ஒரு விமான ஷோல, அதாவது ஏர் ஷோல வந்து இத்தகைய ஒரு விபத்து நடைபெற்றிருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.
Yo. Oh. Oh bhai sahab. Yo. Oh shit!